IAS IPS எக்ஸாம்ஸில் கூட இப்போ AI தான் சில விஷயங்களை தேர்வு பண்ணுது. UPSC எக்ஸாமில் ஃபேஸ் அத்தன்டிகேஷன் AI, அதாவது ஃபேஸ் அத்தன்டிகேஷன் பண்ணுற விஷயத்த AI மூலமாக தான் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து 8லிருந்து 10 வினாடிகள் தான் ஆகுது. இதனால நிறைய நேரம், நிறைய விஷயங்கள் மிச்சமாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குருகிராம் அப்படிங்கிற இடத்துல நடந்த சில தேர்வுகள், அதாவது இராணுவத்துக்கு, அதுக்கப்புறம் பைலட் ஆக வேண்டிய சில தேர்வுகளுக்கு இந்த ஏஐயை வச்சு ஃபேஸ் அத்தன்டிகேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சதா சொல்லியிருக்காங்க. குறைஞ்சது 8லிருந்து 10 வினாடிகளுக்குள்ளேயே இந்த விஷயம் முடிஞ்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. புகைப்படம் பார்த்தீங்க அப்படின்னா முகத்தை லைவாக அந்த AI ஸ்கேன் பண்ணுது. அதாவது கேண்டிடேட்டோட ஹால் டிக்கெட்டில் இருக்க ஃபேஸ், அதுக்கப்புறம் ஃபோட்டோ அண்ட் அதுக்கப்புறம் அதுக்குள்ளே இருக்க எல்லா டீட்டெயில்ஸையும் கேண்டிடேட் நேராக வந்து உட்காரும்போது லைவ் ஸ்கேன் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இதோட பின்னணி என்னன்னு பார்க்கலாம். தேர்வுகளில் எந்த வகையான தேர்வாக இருந்தாலும் அதில் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிறதுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா இந்த முறை ஏன் அப்படின்னா ரொம்ப இம்ப்ரெஷன், அதாவது ஊழல், டாக்குமெண்ட் ஃப்ராடு, இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்து இந்த விஷயந்தான் காப்பாற்றும். இந்த விஷயங்களை கண்டுபிடிக்க தான் இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த AI இதுக்கு ரொம்ப உதவியாக இருந்ததாக சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி எத்தனை விஷயங்கள் AI பண்ணாலும் இதில் மனுஷங்களுக்கு ஒரு பயம் இருக்க தான் செய்யும். இப்போ மனுஷங்க தப்பு பண்ணால் ஏஐயை வச்சு கண்டுபிடிக்கிறோம். இப்போ AI தப்பு பண்ணால் என்ன பண்ணுறது, யாரை கேட்கறது? இப்போ AI verification அப்படிங்கிறது ஓகே, பட் இப்போ ஏஐயை வச்சு நிறைய ஃப்ராடு, நிறைய பிரச்சனைகள் நடக்குதுல்ல. ஸோ இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது? UPSC அப்படிங்கிறது இந்த IAS IPS ஆஃபீஸர்ஸை செலக்ட் பண்ணுற இந்த எக்ஸாம் வந்து ரொம்ப பெரிய பெரிய விஷயம். ஸோ இதில் ஏஐயில் யாராவது ஃப்ராடு பண்ணாங்க அப்படின்னா எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு எல்லாருக்குமே பயம் வரும். இப்போ IAS ஐபிஎஸ்க்கு படிச்சுட்டு இருக்க எல்லாருக்குமே பயம் வரும் இல்லையா? ஸோ முழுக்க முழுக்க ஏஐயை மட்டும் நம்பாமல் நிறைய டேட்டா செக்யூரிட்டி பர்பஸ்க்காக அரசாங்கமும் எடுத்து வச்சிருக்காங்க. அதனால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆல்ரெடி இருக்க பாதுகாப்பு கூட இந்த ஏஐயை சேர்க்கறதுனால இன்னும் டபுள் மடங்கு பாதுகாப்புகள் தான் வரும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்கிறாங்க. இப்போ உதாரணமாக நம்மளுக்கே தெரியும், நம்மளோட காலேஜ் ஹால் டிக்கெட்லையோ இல்லை ஒரு எக்ஸாம் ஹால் டிக்கெட்லையோ இல்லை ஒரு ஆதார் கார்ட்லையோ நம்ம ஃபோட்டோஸ் வந்து வேற வேற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம நேரில் பார்க்கும்போது கொஞ்சம் வேற மாதிரி இருப்போம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் நீங்கள் AI முன்னாடி ஒரு வெரிஃபிகேஷனுக்காக உட்காரும்போது உங்கள் ஃபோட்டோ ரொம்ப பாப்பப்பா கொஞ்சம் யங்கா இந்த மாதிரி இருக்கலாம், ஹேர் ஸ்டைல் வேற மாதிரி இருக்கலாம். ஆனால் நீங்கள் நேரில் வந்து வேற மாதிரி ஸ்கின் டோன், வேற மாதிரி ஹேர் ஸ்டைல், வேற மாதிரி கொஞ்சம் பாப்பப் கம்மியாக நம்ம தெரியும். இந்த மாதிரி இருந்தால் AI ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இந்த மாதிரி ஒரு வேளை ரிஜெக்ட் பண்ணிருச்சுன்னா மேனுவல் வெரிஃபிகேஷனுக்கு தான் மறுபடியும் அப்ளை பண்ணுற மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா கரெக்டான ஃபோட்டோ, கரெக்டான விஷுவலோட, கரெக்டான டோனோட, ரியல் ஃபேஸ் மாதிரியே இருக்கணும். ஃபோட்டோக்காக பாப்பப் பண்ணாமல் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் அவாய்ட் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. இதுவும் ஒரு சேஃப்டி பர்பஸ் தான். நம்மளோட இன்னொரு பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா AI எல்லா விஷயத்துக்கும் வந்திருக்கு. ஆனால் ஏஐயும் ஒரு நாட்டில் மினிஸ்டராக வச்சுருக்காங்க. ஏஐயை ஒரு அரசாங்க மினிஸ்டராகவே நியமிச்சிருக்காங்க.
இப்போ நம்ம நாட்டில் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஏஐயால் வருது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதனால ஏதாவது ஃப்யூச்சரில் பிரச்சனை வரும், இது ஏதாவது ஒரு ஆபத்து, இல்லை ஏதாவது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நீங்கள் என்ன நினச்சாலும் அதை பற்றி கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதை பற்றி மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால் இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Good bye from Golden Mask.